தமிழீழத் திருநாட்டின் தனிப்பெரும் தலைவர், தமிழர்க்கு விடிவெள்ளி எனவான தமிழீழத் தேசிய தலைவர் Methaku வே பிரபாகரன் அவர்கள் பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்து ஒன்பது அன்று முள்ளிவாய்க்கால் பகுதியில் ஸ்ரீலங்கா படையினருடனான நேரடி மோதலில் வீரச்சாவை தழுவிக்கொண்டார். தமிழீழ தாயக விடுதலைப் போரில் தனது இன்னுயிரை ஈகம் செய்த தமிழீழ தேசிய தலைவர் அவர்களுக்கு எங்கள் வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். உறவுகளே, தன் உயிரிலும் மேலான தாயக கனவைச் சுமந்து ஓயாத புயலாக வீசி வீர வரலாறான தமிழீழ தேசிய தலைவர் அவர்களுக்கு சுடரேற்றி வணக்கம் செலுத்த ஒன்றாவோம். தமிழர்க்கு தனிநாடாய் தமிழீழ நாட்டை உருவாக்கிய தலைவர் அவர்களுக்கு இறுதி வணக்கம் செலுத்த தயாராவோம். அவர் கொண்ட இலட்சிய கனவின் மீது உறுதியெடுக்க ஒன்றாவோம். சாவை கண்டென்றும் அஞ்சாத தலைவா, நீங்கள் முன்னே செல்லுங்கள், நான் பின்னால் வருகிறேன் என கரிய புலிகளுக்கு விடை கொடுத்த தலைவா, சொல்லை செயலாக்கினாய். தாயக மண்ணில் தமிழன் வீரத்தை நிலைநாட்டினாய். இறுதி மணித்துளிகள் கடந்த போதும் இலட்சிய உறுதி குலையாத தலைவா, எமக்காய் களமாடினாய், வீர வரலாறானாய். தமிழீழ தேசிய தலைவர் அவர்களுக்கு இறுதி வணக்கம் செலுத்தி தமிழீழ விடுதலையை வீச்சாக்குவோம் என உறுதியேற்க ஒன்றாய் அணிதிரள்வோம்.